Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு முக்கியமான பதிவு. இன்றைக்கி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்தில் வரக்கூடிய முதல் பிரதோஷ நாள். இன்று சிவபெருமானை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை சேர்ந்து வர்றதுனால கடன் தீர செவ்வாய்க்கிழமை பிரதோஷ வழிபாடு செய்வது மேலுமே கூடுதல் சிறப்புங்க. இன்று செவ்வாய்க்கிழமையோட பிரதோஷ நாளும் சேர்ந்து வர்றதுனால செவ்வாய் பகவானுக்கு உரிய நாள் வந்து இந்த நாள். செவ்வாய் பகவானால் தான் நம்முடைய வாழ்க்கையில் வந்து பண கஷ்டம், பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே வரும். செவ்வாய் பகவானை மனதார வேண்டிக்கிட்டு சிவபெருமானுக்கு உங்கள் கையால் ஒரே ஒரு இளநீர் வாங்கி அபிஷேகத்திற்கு கொடுத்தாலும் நம்மளுடைய கஷ்டங்கள் வந்து தீரும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்னா சிவபெருமானை வந்து மனதார வழிபடுவது ரொம்ப சிறப்பு. அதுவும் இன்றைக்கி நீங்கள் வந்து அவருக்கு அபிஷேகத்துக்கு இளநீர், திருநீர் இதெல்லாம் வாங்கி கொடுக்குது மேலும் வந்து ஒரு நல்ல ஒரு பலனை நம்மளுக்கு கொடுக்கும். நம்ம வாழ்க்கையில் மீண்டே வர முடியாத ஒரு பிரச்சனை அப்படின்னா கடன் தொல்லை தான். இந்த கடன் தொல்லை இல்லை அப்படின்னாவே நம்ம வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்போம் இல்லையா? அப்படி இன்றைக்கி கடன் தொல்லையிலிருந்து நீங்கள் விடுபடணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம்னாலும் நம்ம குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷம் இருக்கணும் அப்படிங்கிறவங்க கடன் இருந்தாவே எல்லாமே போயிடும். உடம்புக்கு வந்து ஆரோக்கியம் இல்லாமல் போயிடும், மனசில் நிம்மதி இல்லாமல் போயிடும், குடும்பத்தில் சந்தோஷம் இல்லாமல் போயிடும். அதனால இந்த கடன் தொல்லையில் இருந்து நம்ம மீண்டு வரணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமானுக்கு பிரதோஷ நாளும் சேர்ந்து வர்றதுனால செண்பகப்பூ வாங்கி கொடுத்து கோவிலில் போய் நீங்கள் அர்ச்சனை பண்ணி வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு மாற்றம் வரும். இன்றைக்கி அந்த செண்பகப்பூவை சிவபெருமானுக்கு நாம் கொடுப்பதன் மூலம் அபரிவிதமான பலனை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக இன்றைக்கி செய்யுங்க. இதை நம்பிக்கையோடு செய்யணுங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே நம்பிக்கையோடு செய்யும்போது அதனுடைய முழு பலன் நம்மளுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த நாளை தவற விட்டுறாதீங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்னது மாதிரி இன்றைக்கி அபிஷேகத்திற்கு வந்து இளநீ வாங்கி கொடுங்க. இந்த பிரதோஷ காலம் என்பது எல்லா சிவன் கோயில்லையும் பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் நாலரையிலேருந்து ஏழு மணி வரைக்கும் இந்த பிரதோஷ காலம் இருக்கும். அந்த டயத்தில் தான் வந்து எல்லா சிவன் கோவில்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா அபிஷேகம், ஆராதனை, பூஜை எல்லாமே நடக்கும். அந்த டயத்தில் நீங்கள் வந்து கோவிலுக்கு போய் உங்களுக்கு என்ன வாங்கி கொடுக்க முடியுமோ அந்த அபிஷேக பொருளை வாங்கி கொடுத்து சிவபெருமானுடைய அருளையும் ஆசியையும் வாங்கிக்கோங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துலையாவது எல்லாருடைய வீட்லேயும் கடன் பிரச்சனை இல்லாமல் நிம்மதியாக வாழ கண்டிப்பாக சிவபெருமான் நம்மளுக்கு ஒரு வழிவகை செஞ்சு கொடுப்பாங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்தில் வரக்கூடிய இந்த பிரதோஷ நாளில் சிவனுடைய அருளும் ஆசையும் எல்லாருக்குமே கிடைக்கட்டும். பக்கத்தில் உள்ள கோவிலுக்கு போயிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த வருஷத்தில் கடன் தொல்லையிலிருந்து எல்லாருமே மீண்டு எல்லாரும் சந்தோஷத்தோடவும் ஆரோக்கியத்தோடவும் மன நிறைவோடவும் வாழணும்னு நானும் இந்த சிவபெருமானுக்கிட்ட மனதார வேண்டிக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.